அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு 2024 வருடம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை கோச்சாரத்தில் 9 நவர்களுடைய சஞ்சார நிலையில் வைத்து பொது பலனாக காண்போம். கன்னி ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. காலபுருஷனுக்கு 6வது வீடு கன்னி ராசி. கன்னி ராசியில் புத பகவான் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய வீடு. கன்னி ராசியில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நிதானமானவர்கள், உலக ஞானம் அறியக்கூடியவர்கள், பலமான சிந்தனை யோசனைகளை கொண்டவர்கள், குரு இல்லாத வித்தையை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தை மறைக்க வேணும்னு இவர்கள் நினைச்சா இவர்கள் மண்ணோடு மண்ணாக போனாலும் இவர்களிடமிருந்து ரகசியங்களை வெளிக்கொண்டு வர முடியாது. இன்று பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்திலிருந்து ஒவ்வொரு நட்சத்திரமாக முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசி என்பதற்கு ஜூலை மாதம் 1, 2, 3 ஒரு 2.25 நாள் சந்திராஷ்டம தினமாக வரும். அதன் பிறகு குருச்சந்திர யோகம், அதன் பிறகு அமாவாசை யோகம். ஜூலை மாதம் 7ஆம் தேதி சந்திர பகவான் கடகராசியில் பூச நட்சத்திரத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்வார். இந்த இடைப்பட்ட நாட்களில் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் திருக்கணித பஞ்சாங்கப்படி மிதுன ராசியிலிருந்து புதன் பெயர்ச்சியாகி கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். ஒரு 8 நாட்களுக்கு ஆனி மாதம் 23 வரை செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமர்கிறார். கன்னிராசிக்கு 3ஆம் வீட்டிற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான செவ்வாய் அஷ்டமத்திலே பலமாக ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவானுடைய பரணி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு 2ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். அவர் தொழிற்ஸ்தானத்திலே அஸ்தங்க நிலையில் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி சூரியன் சுக்கிரன் கூட்டணி தனித்து இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கையில் குழப்பங்களை ஏற்படுத்தும். திருமண தடை, புத்திர தடை, வேலை, தொழில், வருமானம், ஆடம்பர வாழ்க்கைக்கு சிக்கலை ஏற்படுத்தும். கன்னி ராசிக்கு 2ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் அஸ்தங்க நிலையில் 10ஆம் வீட்டிலே சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து இருக்கும்போது கன்னி ராசி அன்பர்கள் சுற்றம் அறிந்து பேசாமல் இருப்பது நல்லது. இப்போ உங்களுக்கு தந்தை வழியிலோ தந்தை வழி சித்தப்பா பெரியப்பா உறவுகளிடமோ உங்களுக்கு சில மனஸ்தாபங்கள் வரும். சுக்கிரன் சூரியன் கூட்டணி சேர்ந்தால் சுக்கிரன் முழு பலத்தை இழந்து விடுவார். உங்களுடைய ஐடியா, உங்களுடைய கற்பனையை மற்றவர்களிடம் பேசாமல் இருக்க வேண்டும். குடும்ப உள் ரகசியங்களை, குடும்ப உள் உரிமைகளை மற்றவர்களிடம் பேசாமல் இருக்க வேண்டும். உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த ரகசியங்களை மற்றவர்களிடம் பேசாமல் இருக்க வேண்டும். அது எத்தனை நாளைக்கு அப்படின்னா ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை ஒரு 8 நாட்களுக்கு செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது உங்களுக்கு சில வெற்றி வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் வீட்டிலே சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு கொடுத்த பணம் திரும்ப உங்கள் கைக்கு கிடைக்கும். கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்கம், சட்ட சிக்கல் உள்ளவர்களுக்கு அந்த சட்ட சிக்கல்லாம் தீர்வு காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் வீட்டிலே சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் மிக பலமாக இருக்கும்போது நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இளைஞர்களுக்கு காதல் மலரும். விருப்ப திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பெற்றோர்கள் சம்மதத்தில் திருமணம் செய்து கொள்வது நல்லது. செவ்வாய் பார்வையில் லாபத்திலே கடகராசியிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது அவர் 2 நாட்களுக்கு பிறகு சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்வார். பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தை புதன் கடக்கும் வரை கன்னிராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் வேலை தொழில் மூலம் அதிகமான உடல் உழைப்பு இருக்கும். அதிகமாக கஷ்டப்படக்கூடிய நிலை கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்கும். பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து புதன் முன்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மன அழுத்தம், டென்ஷன், படபடப்பு, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் நீங்க போகிறது. உங்களுக்கு சனி பகவான் 6வது வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளிடம் மாம மச்சான்களிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். புதன் சனி பகவான் நட்சத்திரத்தில் கடகராசியில் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி என்பளுக்கு மாமா மச்சான் சவகாசமே வேணாம், பங்காளிகள் பக்கமே திரும்பக்கூடாது அப்படின்ற எண்ணம்லாம் உங்களுக்கு தோன்றும். சனி பகவான் நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது கன்னிராசி என்பர்கள் கொஞ்சம் நிதானமாக உங்கள் சொந்த உறவுகளை சுற்றங்கள் அறிந்து தேவை அறிந்து பேச வேண்டும். அப்படி இல்லைன்னா பேசாமலே இருப்பது நல்லது. கோபதாபங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் ஆனி மாதம் 15 முதல் 23 வரை கன்னிராசி என்பதற்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நேர் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு ஆனி மாதம் 23ஆம் தேதி புதனுடைய நட்சத்திரத்தை விட்டு சனி பகவானுடைய நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ நீங்கள் ஆனி மாதம் 15 முதல் 23 வரை கம்முன்னு மௌன விரதம் இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில், நண்பர்கள் வழியில், கணவன் மனைவிக்குள், உறவினர்களுக்குள் கொஞ்சம் சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார். கேது ஜென்ம ராசியிலே வரும்போது ஒரு விரக்தியான மனநிலை, ஏதோ இழந்தது போல், ஏதோ நம்ம கையை விட்டு போனது போல் கன்னிராசி என்பதற்கு உங்களுடைய மனம் எப்போதுமே ஒரு விரக்தியான நிலையில் தான் இருக்கும். கன்னிராசி என்பதற்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பூர்வ புண்ணிய பலம் உண்டு. பகை, நோய், கடன், எதிரிகள் இதெல்லாம் நிவர்த்தியாக போகிறாங்க. அவங்களா உங்களை விட்டுட்டு ஓடிடுவாங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம் இப்படி சொத்து பத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கன்னிராசி என்பதற்கு உண்டு. வீடு, மனை, நிலபுல சொத்துக்கள் வழியில் வழக்கு வில்லங்கம் பிரச்சனை இருந்தாலும் சனி பகவானுடைய வக்கர காலகட்டத்தில் கன்னிராசி என்பதற்கு நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருபகவான் ரிஷபராசியில் ஆனி மாதம் 13ஆம் தேதி முதல் ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி என்பதற்கு ராசிநாதனும் சரி, உங்களுக்கு சுக கலத்திரக்காரகனும் சரி நல்ல நிலையில் தான் இருக்கிறார்கள். கன்னிராசி என்பர்கள் உங்களுடைய சொந்த பயன்பாட்டிற்காக, உங்களுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் வெற்றி வாய்ப்புகளை தேடிக்கொள்ளலாம். மற்றவர்களுக்கு உங்களுடைய ஐடியா அறிவுரைகளை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கும்போது கன்னிராசி என்பர்கள் உங்களுடைய சிறிய ஆசை, பெரிய ஆசை, பேராசை, அபிலாசைகளை 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய புதன் நிறைவேற்றி கொடுக்க போகிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை கலத்தரஸ்தானத்திலே புதனுடைய நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி அன்பர்கள் கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்துங்க. ராகு புதன் நட்சத்திரத்தை விட்டு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த இடைப்பட்ட நாட்களில் உங்களுக்கு அசைக்க முடியாத, அழிக்க முடியாத அவமானங்களை, கெட்ட பெயரை கொண்டு வந்து விடக்கூடிய அமைப்பும் கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை கொஞ்சம் நிதானமாக பேசாமல் கம்முன்னே செயல்படுங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு உண்டானதாக இருக்கும். சூரியனும் 11ஆம் இடம் வருகிறார், சுக்கிரனும் 11ஆம் இடம் வருகிறார். உங்களுக்கு லாபஸ்தானம் மிக பலமாக இருக்கும்போது வேலை தொழில் மிக நன்றாக இருக்கும். உங்களுடைய மன எண்ணங்கள் நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை கன்னி ராசி என்பர்கள் கரெக்டாக கவனமாக இருந்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.